சிவத்தோடு இணைந்த கணங்கள் அமர்ந்து அருளாற்றலோடு ஆசி வழங்கும் தர்பார்தனில் ஏற்றம் கொண்டு அமர்ந்த சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் சுற்றி நிலவும் ஆற்றலெல்லாம் ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் எல்லாம் இணைந்திருந்து அவனை இணைந்தோர்களுக்கு இணையாய் வலம் வருகின்றது பூவுலகில் என்று அகத்தியன் ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் நிறை இறை மங்கள நந்தியினுடைய அற்புதமான ஆற்றல் பர்வதமலை நந்தியாய் முப்பெரும் நந்தியின் ஓர் ஆற்றல் அது இகழ்வோரை இடறவிட்டு, அது இகழ்வோரை இடறவிட்டு சபை இடர்தனை இடறிவிடுகின்றது என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நம.
உணர வேண்டும், அவ்விடர்தனில் உணர வேண்டும் இகழ்வோர்கள். உணரவில்லை எனில் இகலோகத்திலிருந்து அகல வேண்டும் என்று அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
சூட்சம நிலை கொண்டு உணர்த்தி, இயல்பு நிலை கொண்டும் உணர்த்தி, அந்நிகழ்வு அகத்தியனுக்கும் சித்தர்களுக்கும் அறியா அதிசூட்சம நிகழ்வு அது. ஆனால் உணர்த்துதல் உணர்த்தப்படும், யாம் உள்ளிட்ட சித்தர்களுக்கு உணர்த்துதல் உணர்த்தப்படும், தடுத்தாட்கொள்ளும் நிலை எமக்கும் எமக்கும் அறியா நிலையில் சிவமகா வாலை சித்தனுக்கும் அறியா நிலையில் நடந்தேறும் நிகழ்வுக்கு சிவசபை சான்றல்ல, சாட்சியல்ல, பொறுப்பல்ல என்று அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றல்களை வாரி வழங்கும் வள்ளல் நிலை கொண்ட சபையில் அருட்பெரும் ஜோதி நிலை தவழும் வள்ளலாரின் பேராற்றல் அவன் ஜோதியும் ஒன்று, இஜோதியும் ஒன்று என்று அகத்தியன். இரண்டும் ஒன்றே. அகல் விளக்கிலிருந்து எழும் ஜோதி அற்புதமாய் இடர்தனை அகலவிட்டு திருமுருக ஜோதியோடு கலந்த அருட்பெரும் ஜோதியின் அற்புத நிலையும் அறுபடை திருஜோதியும் திருவைகுண்ட ஜோதியும் திரு கைலாய ஜோதியும் ஒன்றாக சுடர்விடும் ஒரு தளம் இப்பெருமகா சபைத்தலம் என்று அகத்தியன் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கும். ஏற்றம் கொண்டு இஜோதியினை அருளாற்றல் கொண்ட திரு அண்ணாமலையாரின் ஜோதியாக வணங்குவோருக்கு அம்மலை உயரம் இகலோகத்தில் வாழ்வுயரம் கிட்டும் என்று அகத்தியன் ஆசிகள் வழங்கி சரிந்த சரிவு என்பது ஒருவினை நிகழ்வு. அது சூட்சமத்தில் உயர் ஞானம் கொண்டவர்களுக்கு விளங்கும். அது விளக்கத்தினை அகத்தியன் உரைக்க தவறிய நிலை இது கலியுகம். ஆகவே உரைத்திருப்போம் என்றும் யாம் அகத்தியன் உரைத்து அற்புதமாக இனியொரு நிகழ்வு நடவாதென்று அகத்தியன் கொடுத்த அத்தகைய உத்தரவு நிலை, உத்தரவாத நிலை அது தொடர்ச்சியாய் நடந்திருக்கும் என்று அகத்தியன், உத்தரவாத நிலை தொடர்ச்சியாய் நிற்கும் என்று அகத்தியன். கனிவு நிலையோடு இனிய நிலை கொண்டு இகலோகத்தில் அத்துணை உயிர்களையும் தன்னை சார்ந்த உயிர்களாய் தம் உயிராய் இணைந்து நடமாடும் நடமிடும் அத்துணை மாந்தர்களுக்கும் சபை தொடர்பாளர்களுக்கும் சபையின் ஆதிசித்தனுடைய சீடர்களுக்கும் ஆதிசித்தனுக்கும் ஆதிசித்தன் இல்லால் உள்ளிட்ட மழலையர்கள் சீடர்களின் அத்துணை சந்ததியர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஏகாதசி பெருந்திதி திருவிழா ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.
அகத்தீசாய நம. ஜெகதீசாய நம.